சங்கீதம் 37:25. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகளை கடந்து வந்த பின்பு நீதிமான் கைவிடப்பட்டதை நான் காணவில்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பார்கள். ஆம், பரிசுத்தவான்களுடைய சந்தோஷம் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே வரும். இந்த உலகத்தை நாம் பார்க்கும்போது துன்மார்க்கர் செழித்திருப்பதையும் நீதிமான்களில் அநேகர் துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவிப்பதையும் காணலாம். ஆனாலும் அவர்கள் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். காரணம், அவர்களுடைய இருதயத்தின் சந்தோஷத்திற்கும் பொருளாதார நிலைக்கும் சம்பந்தம் கிடையாது. அதே சமயம் தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு இருப்பார். எனவே இந்த உலகத்தின் பாடுகள் எதுவும் நிரந்தரமல்ல என்பதையும் நீதிமான் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை என்பதையும் உணர்ந்து எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.